சிங்கராள்.
தூள் உப்பு எல்லாம் போட்டு வடிவாக இறைச்சியை வந்து பதப்படுத்தி வச்சுருக்கேன். தக்காளிப்பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களெல்லாம் சின்ன வெங்காயம் எல்லா சேர்வையோடையும் பாருங்க. நீங்கள் நேற்றைய தினம் கேட்டிருந்தீங்களான கமெண்ட்ஸில் கேட்டவங்களுக்கான இன்றைய தினம் பதில் பாருங்க.
என்ன இது இறால்? சிங்கராள். உயிரோட இருக்கேனே, உயிரோட இருக்கு. பால் சுறாவே, பால் சுறா.
பார்த்தீங்கன்னு சொன்னால் சாட்டர்டே ஸ்பெஷலாக பீஃப் பிரியாணி பாருங்கள். ஒரு கிலோ மாட்டிறைச்சி எடுத்து வச்சுருக்கோம். அப்படியே அதில் வந்து நல்ல கொழுப்பு எல்லாம் போட்டுப்பேன். இங்கே வந்து சாட்டர்டேயில் தான் இறைச்சி என்றாலே நல்ல இது. இப்போ நாங்கள் காலையிலேயே போனாடி சந்தையில் நல்ல சூப்பரான இறைச்சி வேண்டிட்டேன் பாருங்க. நல்ல கொழுப்பெல்லாம் போட்டுருக்குது. இதை இப்படியே நான் வந்து இந்த சைஸில் தான் கட் பண்ணுறேன் பிரியாணிக்குன்னு சொன்னால் அப்படியே ரைஸோடு நல்லா வந்து இறைச்சி இருக்க வேணும். ஸோ அப்போ இந்த சைஸில் தான் கட் பண்ணி கொண்டிருக்கேன். கொழுப்பும் அப்படியே எல்லாமே நிறைய போட போகிறோம். நல்ல டேஸ்டியாக இருக்கும். முதல் தடவையாக நான் செய்யும் பீஃப் பிரியாணி. இந்த இது நம்ம வந்து ஒரு கிலோ ரைஸில் தான் நாங்கள் பிரியாணி போட போகிறோம். அப்போ சரியாக ஒரு கிலோ பீஃப் எடுத்து வச்சுக்கேன். இப்போ வந்து இன்றைக்கி நான் பிரியாணிக்காக தேர்ந்தெடுத்த அரிசி பார்த்தீங்கன்னு சொன்னால் கீரிச்சம் இது இப்படியே சின்னனாக இருக்கல்லோ அரிசி ஊறினோன்னே அப்படி எவ்வளோ பெருசாக வரும்னு பாருங்க. ஒரு கிலோ அரிசி இப்போ அரை மணித்தியாலும் நல்லா ஊற வேணும். ஆகவே இப்போ நான் பாருங்க அரிசி போட்டுட்டேன். அரை மணித்தியாலம் ஊறினாலே காணும் நல்ல அரிசி பூத்து போய் வரும். இப்போ வந்து அரை மணித்தியாலம் அரிசி நல்லா ஊறட்டும். இருக்க கூட்டையும் வந்து அப்படியே இல்லாமல் மிக்சியில் போட்டு திரிச்சு தான் வச்சுருக்கேன். அதே மாதிரி இப்போ என்ன செய்ய போகணும்னா இஞ்சியையும் பச்சை மிளகாயும் வந்து உண்டா போட்டு பேஸ்ட் ஆக்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் பிரியாணி செய்கிறதுக்கு தயாராகிட்டேன். இப்போ வந்து என்னுடைய பீஃப் பிரியாணிக்கு தேவையான பொருட்களை பார்ப்போம். பாருங்கள், ஒரு கிலோ பீஃப், அதில் வந்து தூள் உப்பு எல்லாம் போட்டு வடிவாக இறைச்சியை வந்து பதப்படுத்தி வச்சுருக்கேன். அப்படியே எங்களை பாருங்கள், அரை மணித்தியாலமாக அரிசி ஊறிருக்கு, எப்படி நல்லா பூத்து போயிருக்குன்னு பாருங்கள். அப்படியே எங்களை வந்து வதக்குறதுக்கு தக்காளி பழம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ எங்களெல்லாம் சின்ன வெங்காயம் சீசன். ஸோ அப்போ முதல் தடவை வேசனால சின்ன வெங்காயத்தையும் போட்டு வதக்குவோம், இன்னும் டேஸ்டியாக இருக்கும். முன்னாடி சின்ன வெங்காயமும் கட் பண்ணி வச்சுக்கேன். இஞ்சி உள்ளி பச்சை மிளகாய் இந்த பேஸ்ட் தான் இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணி அப்படியே மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன். அடுத்த வந்து இறைச்சி சரக்கு அதையும் வந்து மிக்சியில் போட்டு வடிவாக பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். இதில் வந்து கஜு இருக்குது. அப்படியே பிரியாணி மசாலா, தேசிக்காய், அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள் நெய், அப்புறம் வதக்குறதுக்கு தேங்காய் எண்ணெய், அப்புறம் வந்து மகி பவுடர் வச்சுருக்கேன். அப்படியே முட்டையும் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை வந்து பிரியாணிக்கு நாங்கள் அவிச்சு சாப்பிட்றதுக்கு சப்போர்ட்டாக ஊர் முட்டையும் அப்புறம் ப்ராய்லர் முட்டையும் இருக்குது. ஸோ இவ்வளோ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் பீஃப் பிரியாணிக்கு தேவையான பொருட்கள். ஓகே, அப்படியே வந்து இன்றைய தினம் இந்த பீஃப் பிரியாணியோடு நாம் சப்போர்ட்டாக என்னெல்லாம் செஞ்சு சாப்பிட போகிறோம்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. பாருங்கள், நல்ல பிஞ்சு கத்திரிக்காய் வந்து கால் கிலோ கிட்ட நல்ல பதமாக வெட்டி வச்சிருக்கிறேன். ஏன்னு சொன்னால் இன்றைய தினம் கத்திரிக்காய் சோஸ் போட்டு செய்கிறதுக்காக கால் கிலோ கத்திரிக்காய் வடிவாக வெட்டி வச்சிருக்கிறேன். அடுத்த வந்து கட்டத்தூள் தான் இன்றைய தினம் பிரட்டை போகிற போட்டு மெயினாக வந்து சோஸ் பாருங்கள், சோஸ் வதக்குறதுக்குன்னா நான் பிரியாணிக்கு தேவையானு சொல்லிக்குள்ளே அதில் எண்ணெய் இருக்குது தானே, இப்போ எண்ணெயை பார்த்துருப்பீங்க. ஸோ அப்போ இதுதான் பிரியாணியோட சப்போர்ட்டாக இன்னொரு ஐட்டமாக சாப்பிட்றதுக்கு கத்திரிக்காய் சோஸ் போட்டு பிரட்டை. அதுக்கப்புறமா பார்ப்போம் வாங்க. ரைட்டாக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். ஏன்னு சொன்னால் சின்ன வெங்காயத்துலேயும் ரைட்டாக போட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே இப்போ கட் பண்ணி வச்சுருக்கிறதான அந்த சின்ன வெங்காயத்தை பார்க்கும்போது மாதுளம்பழம் முத்து மாதிரியே இருக்குது பாருங்கள். சின்ன வெங்காயம், தயிர், தூளுப்பு, தேசிக்க. ஓகே, தேவைன்னு சொன்னால் மிளகுத்தூளும் போடலாம். ஸோ தற்சமயம் கிச்சனில் பார்க்கும்போது மிளகுத்தூள் முடிஞ்சுது. ஸோ இதுதான் வந்து ரைட்டாக்குரிய பொருட்கள். இன்றைய தினம் வந்து பீஃப் பிரியாணிக்கு சப்போர்ட்டாக என்னெல்லாம் செய்து சாப்பிட போகிறோம்னு பார்த்துருப்பீங்க. ஓகே, பாருங்கள். அடுத்ததாக வந்து நாங்கள் செய்முறைக்கு போவோம் வாங்க. தினம் நான் பீஃப் பிரியாணி செய்வதற்காக பயன்படுத்தின பாத்திரத்தை பார்ப்போம். பாருங்கள், இவ்வளோ பெருசண்டு. இது வந்து எங்களோட மூத்தக்காடு அலுமினிய பாத்திரம். அப்படியே அலுமினிய பாத்திரம் அருமையாக பேண்டு வச்சுருக்கேன். ஏன்னு சொன்னால் ஒரு கிலோ அரிசி போடுறேன், அப்புறமா வந்து ஒரு கிலோ பீஃப். அப்போ வந்து பெரிய பாத்திரம் தானே தேவை. ஸோ அப்போ இந்த பாத்திரத்தை தான் நாங்கள் எடுத்து வச்சுருக்கிறோம். எண்ணெய் நல்லா சூடறட்டும். அப்புறமா சின்ன வெங்காயத்தை போடுவோம். பாருங்க, அடுத்ததாக தக்காளி பழம். சின்ன வெங்காயமும் தக்காளி பழம் நல்லா வதங்கிட்டுது. இப்போ நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா தயிர் போட போகிறேனே. பாருங்க, எல்லாம் போட்டாச்சு. அப்புறமா வந்து வச்சு உப்பு பதப்படுத்தி வச்சுருக்கேன். இருந்தாலும் வந்து இந்த சேர்வைக்கு ஒரு தேவையான அளவு தூளுப்பு, அப்படியே பிரியாணி மசாலா.
மசாலா போட்டு எல்லா சேர்வையுமே தயாரிச்சாச்சு. இப்போ நான் வந்து எடுத்து வச்சுக்கான இறைச்சியை போடுவோம், பீஃபை போடுவோம். இந்த எல்லா சேர்வையோடையும் வந்து பீஃப் வந்து நிறைய நேரம் அவிய வேணும். எல்லா சேர்வையோடையும் பாருங்க. இதுக்கு வந்து தண்ணியே இப்போ சேர்க்க தேவையில்லைன்னு சொன்னால் இந்த இறைச்சி அப்புறம் இந்த மசாலா எல்லாம் போட்டதில் வந்து வடிவாக அவிய வேணும். இப்போ வந்து தேசி புளியம் விட்டுட்டு அப்படியே நாங்கள் மூடி அவிய வைக்க போகிறோம். பாருங்க, இந்த எல்லா சேர்வையோடையும் வந்து வச்சு நல்லா அவிஞ்சிட்டு சரியோ. இதுக்குத்தான் வந்து ஒரு கிலோ அரிசினா வந்து மூன்றரை சொல்லு மூன்றரை டம்ளராக இருக்குன்னாடி இப்போ அந்த டபுள் மடங்கு தான் இப்போ நான் வந்து தண்ணி விட போகிறேன் பாருங்க. ஓகே, இப்போ இதுக்கு தான் வந்து ரச்சி சரக்கு கூட பாருங்க, ரச்சி சரக்கு இதையும் போட போகிறோம்.
நல்லா கொதிக்கணும்.
ஓ பாருங்க, போட்டாச்சு. அப்புறமா வந்து இந்த சேர்வையோடையும் வந்து நல்லா கொதி வரட்டும், கொதிக்கட்டும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு அரிசியெல்லாம் அவிஞ்சிட்டது. அடுத்ததாக இப்போ பாருங்க, அரிசி பாருங்க எப்படி பூத்திருக்கண்டு. நம்ம அரிசி போட போகிறோம். ஓகே, இப்போ எங்கள்ட பீஃப் பிரியாணி எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். பாருங்க, சூப்பராக நல்லா துருதி துருதியாக எல்லாமே வந்திருக்கு. சுட சுட பாருங்க, பீஃப் தான் கூடவே இருக்குது. பாருங்க, சூப்பரான ஒரு பீஃப் பிரியாணி ரெடி ஆயிடுங்க. எப்படி சூப்பரான ஒரு பீஃப் பிரியாணி ரெடி ஆயிட்டு ஆவி பறக்க பறக்க. இப்போ வந்து நாங்கள் அதாவது வந்து கத்திரிக்காய் சோறு செய்ய போகிறோமல்லோ. அப்போ முதலாவது பேன் நல்லா சூடாகிட்டு இப்போ பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய் விட போகிறோம். நல்லா எண்ணெய் சூடேறட்டும். எண்ணெய் நல்லா சூடேறிட்டு அப்புறம் நல்லா வடிவாக வெட்டி வச்சுக்க கத்திரிக்காயை போடுவோம் பொரிக்க. இன்றைய தினம் வந்து கத்திரிக்காய் சோஸ் பிரட்டல் வந்து எப்படி செய்கிறது என்பதை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்ள போகிறேன். இந்த நல்லா பொரியட்டும். ஓகே பாருங்க, இப்போ எப்படி நல்லா கல கலண்டு பொரிஞ்சிட்டு பக்கத்தில் ஒரு பிளேட் இருக்கலாம், அதில் தான் நாம் போட போகிறோம். பாருங்க, இப்போ கொஞ்சம் பொரிச்சு வச்சுக்காக அப்படியே மற்ற ஒரே டைமாக இப்போ காரணம்னு சொன்னால் வடிவாக நல்லா பொரிய வேணும். பாருங்க, இப்போ இதுவும் வந்து நல்ல பதமாக பொரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து கத்திரிக்காய் சோஸுக்கு தேவையான அளவுக்கு கத்திரிக்காய் வடிவாக பதமாக பொரிச்சு எடுத்தாச்சு. இதில் முதல்ல அதாவது முக்கியமே இதில் வந்து பதமாக பொரிச்சு எடுக்கிறதான். ஓகே, இப்போ கத்திரிக்காய் பொரிச்சு எடுத்துட்டோம்னா அப்புறமா சோசை போட்டோமா, தூளுப்பை போட்டோமா, கட்டத்தில் பிரட்டினோமா, விஷயம் முடிஞ்சுது. அப்படிலாம் தாங்க. ஓகே, தேவையான அளவு தூளுப்பு, நாங்கள் தேவையான அளவு தூளுப்பு, அப்புறமா வந்து கட்டுத்தூள், அதுக்கப்புறமா சோஸ். ஓகே, எல்லாத்தையும் போட்டு அப்படியே நாம் மிக்ஸ் பண்ண போகிறோம். பச்சை கத்திரிக்காய் நேற்று தினமும் யாழ்ப்பாணம் போயிட்டு வரும்போது தெருவோரத்தில் இருந்தேன். ஸோ இது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும், வேண்டிட்டு வந்தேன். இதையும் வந்து கட் பண்ணிட்டு சூப்பராக எல்லாம் வடிவாக சாப்பிட போகிறோம். சூப்பரான இப்படி பீஃப் பிரியாணி ரெடி ஆகிட்டேன்னு சொல்லி அப்படியே பீஃப் பிரியாணிக்கு பெண்ணெல்லாம் சப்போர்ட்டாக சாப்பிட்றதுக்கு செய்து வச்சுக்கொண்டு பாருங்கள். ரைட்டா, அப்படியே கத்திரிக்காய் சோஸ் போட்டு பிரட்டல், கக்கரிக்காய். ஓகே, இதுதான் இன்றைய தினம் என்னுடைய சாட்டர்டே ஸ்பெஷல் பீஃப் பிரியாணி. பார்த்தீங்களா இப்படி சூப்பராக வந்துட்டு. உண்மைக்குமே முதல் தடவையாக செய்தாலும் பிரியாணி அப்படி வேறு லெவலில் சூப்பராக வந்துட்டுது. பார்த்துருப்பீங்க இப்படி என்னுடைய பீஃப் பிரியாணி சூப்பராக தயாரிச்சு கொண்டு பாருங்கள். சுட சுட வந்து இப்போ எனக்கும் போட்டு கொண்டு வந்திருக்கிறேன். சப்போட்டா வந்து ரைட்டா, அப்புறமா கக்கரிக்காய், அப்புறமா வந்து ஸ்பெஷல் பிரியாணிக்கு வந்து எனக்கு கத்திரிக்காய் என்ன சொல்லுவோம் சோஸ் போட்டு பெட்டன் ரொம்ப பிடிக்கும். சுட சுட இருக்குது. உண்மைக்குமே என்ன சொல்கிறது, ஃபஸ்ட் டைம் நான் வந்து நான் நல்ல ஒரு பீஃப் பிரியாணி செய்திருக்கேன். அதுவும் வந்து பாருங்க எப்படி நல்ல துருத்தி துருத்தியாக எல்லாம் வந்திருக்கேன்னு சொல்லி. அப்படியே ஒரு கிலோ தான் அரிசி, அதே நேரம் வந்து ஒரு கிலோ பீஃப் போட்டது அப்படியே சின்ன சின்ன நான் கட் பண்ணிட்டு ம் அட்டகாச அட்டகாசமான பிரியாணி, அப்படி சுவை. ம் ம் உரைப்பு மசாலா சேவை எல்லாம் அப்படி இருக்கு. அப்படியே ரைட்டாக போடணுமாங்க. சின்ன வெங்காயத்துலேயும் வந்து நீங்கள் ரைட்டாக விட்டு சாப்பிடுங்க, வேறு லெவல் டேஸ்டாக இருக்கும். வா பிரியாணி செய்து களைச்சே போயிட்டேன். ம் செம்மையாக இருக்குது. அப்படியே சின்ன வெங்காயம் தயிரோட கடிபட்டு அப்படியே இந்த பீஃபும் கடிபட ஆ வச்செல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கு. இந்த கொழுப்பு. ம் ஓகே, இப்போ பார்த்துருப்பீங்க எவ்வளோ ஒரு ஐட்டா செய்தனா அப்புறம் பிரியாணின்னு ஒரு கிலோவில் செய்தானா. அப்போ சாப்பிட்டு எல்லாம் சொல்லிச்சுன்னா இது நானும் செய்தோம், அவ்வளோ அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்காம். சூப்பர். ம் அப்புறம் கத்திரிக்காய் சோஸ் போட்டு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவை. ம் பாருங்க, பிரியாணிக்கே அப்படியே தெளிவு, அப்படி என்ன சொல்றது, காட்சி படத்தில் இருக்கனாலே வீர்தான் கூட சூப்பராக இருக்கு. பாருங்க, கலர் குறைவாக இருந்தாலும் சாப்பிடும்போது ஒரு உரைப்பு, இந்த மசாலாவோட டேஸ்ட் எல்லாமே அப்படி இருக்கு. கண்டிப்பாக இப்போ நான் சாப்பிட முடிய நேற்றைய தினமாக வந்து சுபாஷிட உடம்பை குறைக்கிறதுக்கு அண்ணா அக்கா எடுத்த நடவடிக்கை. அப்புறம் நான் தேயிலை போட்டிருந்ததானே அது வந்து இப்படியா வச்சிருந்தாலே அதை பேர் தெரியலை. ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க. கண்டிப்பாக நான் இந்த தினம் அதை உங்களோட பகிர்ந்து கொள்ளுவேன். ஓகே, இப்போ நான் வந்து சாப்பிட்ட அப்புறம் பார்ப்பேன். ஓகே, இப்போ இன்றைய தினம் சண்டே ஸ்பெஷலாக பீஃப் பிரியாணி செஞ்சு அப்புறமா வடிவாக சாப்பிட்டு எல்லாமே பார்த்துருப்பீங்க. உண்மைக்குமே வந்து இந்த பிரியாணி செய்கிறது வந்து நான் பீஃப் பிரியாணி ஃபஸ்ட் டைமாக தான் செய்திருக்கேன். ஆனாலும் வந்து நல்ல சூப்பராக வந்துச்சு. இப்படி ஆசைக்கு வடிவாக சாப்பிட்டுட்டேன். அதுக்கப்புறமா வந்து நீங்கள் நேற்றைய தினம் கேட்டிருந்தீங்களான கமெண்ட்ஸில் கேட்டவங்களுக்கான இன்றைய தினம் பதில் தான் பாருங்கள். இதுதான் அந்த சுபாஷுக்கு வந்ததான டீ பேக்கெட், அதாவது வந்து உடம்பு குறைக்கிறதுன்னு சொல்லி. இது வந்து உடம்பு, அதாவது வெயிட் லாஸ், உடம்பு குறைக்கிற மட்டும் இல்லாமல் என்ன சொல்கிறது, முகப்பருக்களை நீக்குமாம், அநேகம் அநேகம் நன்மை. பாருங்க, அந்த லண்டனக்கா வந்து பதினாறு வருஷம் தொடர்ச்சியாக பாவிக்கிறான்னு சொல்லி உண்மையாக இதை பாவிச்சவங்க வந்து இப்போ என்னென்ன ஒரு க்ரீமாக இருக்கலாம், வேறு பொருளாக இருக்கலாம், அதை பாவிச்சுட்டேன்னு சொன்னால் அவங்கள வந்து ஒரு வித்தியாசம் தெரியாட்ட வந்து அது எங்களுக்கு வேண்டதுக்கு மனமே வராது. ஆனால் நேற்று தினம் வந்து அந்த அக்காவுக்கு வந்து ஐம்பது வயசு. ஸோ ஐம்பது வயசு இதை தான் பாவித்த நிலைமையாக இருக்குன்னு சொல்லியிருக்க. ஸோ அதை பார்த்தோன்னே உண்மையாக நல்ல ஒரு பலனை கொடுக்க மாட்ட மாதிரி இருக்குது என்று சொன்ன அக்காவையும் பார்த்தது. பாருங்க, இதுதான் இதோட பேர் ஸ்லிமிங் கர்வ் அப்படி இருக்கு. பாருங்க, பேரை பார்த்து கொள்ளுங்க வடிவா. இண்டிகேஷன் ஸ்லிமிங் கர்வ்.
அது இங்கே பாருங்கள், மொழியிலே போட்டிருக்குது. ஸோ இதுலேயும் அப்புறமே ஓகே. அப்போ நேற்றைய தினம் கமெண்ட்ஸில் கேட்டவர்களுக்கான இன்றைய காணொளி வந்து நல்ல ஒரு பதிலை கொடுக்கக்கூடிய மாதிரி இருந்திருக்குது. இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்க. அதுவரை உங்களிடம் விடைபெறும் நான் உங்கள் சாரு. பாய்.